நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் இம்மானுவேல். கடந்த பதிவுகளில் நம்ம என்ன எதிர்பார்த்திருந்தோம்? அடுத்து வரக்கூடிய நாட்களில் குறிப்பாக ஜூலை மாதத்தில் தமிழக வட மற்றும் உட்பகுதிகளில் வெப்பச்சலன மழையானது வெகுவாக மெல்ல மெல்ல அதிகரிக்கப் போகிறது அப்படிங்கிற மாதிரி தான் ஒரு எதிர்பார்ப்பை முன்வைத்திருந்தோம். அதை ஒரு எழுத்துப்பூர்வமான பதிவாக நமது முகநூல் பக்கத்தில் நான் உங்கள் கூட பகிர்ந்து கொண்டிருந்தேன். ஒரு குரல் பதிவாக நமது யூடியூப் தளத்திலையும் நான் வந்து பகிர்ந்திருந்தேன். இப்போ அதற்கு ஆதாரமாக சில இடங்களில் மழை மேகங்கள் உருவாக தொடங்கி இருக்கிறது. இன்றைக்கு தேதி 2/7/2025, அதாவது ஜூலை மாதம் 2ஆம் நாள் 2025ஆம் வருடம். இப்பொழுது நேரம் மாலை 4 மணி ஆகிறது. சில நிமிடங்களுக்கு முன்பாக பதிவாக இருக்கக்கூடிய அந்த செயற்கைக்கோள் காணொளிகள் மற்றும் புகைப்படங்களை நாம் உற்று நோக்குகையில் தருமபுரி மற்றும் அதன் சுற்று வட்டார பகுதிகளில் சில இடங்களில் பரவலாக மழை மேகங்கள் தென்பட்டு கொண்டிருக்கிறத நம்மளால் தெரிந்து கொள்ள முடிகிறது. கோட்டையூர், மல்லிக்கோட்டை, அதே போல் மூக்கனூர் வனப்பகுதிகள், தருமபுரி மற்றும் மூக்கனூர் வனப்பகுதிகளில் பரவலாக மழை மேகங்கள் பதிவாகி கொண்டிருக்கிறது. கம்பைநல்லூர், தொட்டாம்பட்டி, வெள்ளாம்பட்டி, அதே போல் தொங்கனூர், காடத்தூர் மாதிரியான இடங்களிலும் மழை மேகங்கள் பதிவாகி வருகிறது. நீங்கள் யாராவது தருமபுரி ஊத்தாங்கரை இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த சாலையில் அல்லது தருமபுரி மற்றும் பொம்மியாம்பட்டி இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த பகுதிகளில் வசித்து கொண்டு இருந்தீங்கனாக்கா உங்கள் பகுதியின் நிலவரத்தை எங்கள் கூட பகிர்ந்து கொள்ளுங்கள். நான் மறுபடியும் சொல்கிறேன், இந்த செயற்கைக்கோள் படம் வந்து ஒரு 4:10 மணி 4 மணி வாக்கில் பதிவாகி இருக்கக்கூடிய அந்த படம். ஸோ அப்படி நீங்கள் வந்து எடுத்துக்கொள்ளுங்க. அந்த நேரத்தில் இந்த பகுதிகளில் மழை மேகங்கள் பதிவாகி கொண்டு இருந்ததை நம்மளால் பார்க்க முடியுது. கோலார் தங்க வயல் அருகில் கூட மழை மேகங்கள் பதிவாகி கொண்டு இருக்கிறது. இது தமிழகத்திற்கு நெருக்கத்தில் இருக்கக்கூடிய பகுதிகள் தான். ஆலம்பாடிலாம் நீங்கள் என்னதான் வந்து ஒரு கர்நாடக மாநில பகுதி அப்படிங்கிற மாதிரி சொன்னாலும் அது கிருஷ்ணகிரி மாவட்டத்திற்கு மிகவும் நெருக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு பகுதி தான். குப்பத்திற்கும், அதாவது குப்பம்ங்கிறது வந்து பார்த்திங்கன்னா தமிழகத்திற்கு நெருக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு பகுதி தான். கிருஷ்ணகிரி மாவட்டத்திற்கு நெருக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு பகுதி, ஆந்திர மாநில பகுதி. கிட்டத்தட்ட கர்நாடகா, ஆந்திர மற்றும் தமிழக எல்லையோர இடங்களில் மழை மேகங்கள் பதிவாகி கொண்டிருக்கிறது. அவைகள் சந்திக்கக்கூடிய இடங்களில் குப்பத்திற்கு நெருக்கத்தில் கோலார் தங்க வயலுக்கு தெற்கே இருக்கக்கூடிய இடங்களிலெல்லாம் மழை மேகங்கள் பதிவாகி வருகிறது. நீங்கள் சொல்லுங்கள் உங்களது பகுதியின் நிலவரத்தை. பட் ஸ்டாம் ஃபார்மேஷன் என்பது கடந்த சில நாட்களுடன் ஒப்பிடுகையில் இன்றைக்கி உட்பகுதிகளில் இருக்கிறத நம்மளால் தெளிவாக பார்க்க முடியுது. ஸோ அதனால தான் சொல்கிறோம், வெப்பச்சலன மழை இன்று வேறு சில பகுதிகளிலும் பதிவாக வாய்ப்புகள் இருக்குது. நம்ம என்னதான் பகுதிகளை மென்ஷன் பண்ணி சொன்னாலும் இதில் சில இடங்களில் மழை பதிவாகலாம். அப்படி இல்லைன்னா அடுத்து வரக்கூடிய நாட்களில் அதே பகுதிகளில் மழை பதிவாக ஏதுவான அமைப்புகள் என்பது உருவாகும். தருமபுரி சேலம் இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த சாலையில் நிச்சயமாக மழை பதிவாகும். இப்போ தருமபுரி பொம்மியாம்பட்டி இடைப்பட்டு இருக்கக்கூடிய இடங்களில் நம்மளால் மழை மேகங்களை பார்க்க முடிகிறது. தொப்பூர் மாதிரியான இடங்களில் கூட மழை திடீரென பதிவானது என்றால் நீங்கள் ஆச்சரியம் கொள்ள தேவை கிடையாது. நாமக்கல் மாவட்டத்திலும் ஒரு சில இடங்களில் மழை பதிவாகலாம். சேலம், நாமக்கல் இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகளுக்கும் மழை வாய்ப்புகள் இருக்குது. ஈரோடு மாவட்டத்தினுடைய ஓரிரு இடங்களில் திடீரென வானம் மிரட்டி கொண்டு மேகமூட்டத்துடன் காணப்பட்டு சில நிமிடம் மழை பதிவானது என்றால் நீங்கள் மகிழ்ச்சி கொள்ளுங்கள். இப்போ சுழற்சி நேற்றைய பதிவை நான் பகிரும் பொழுது சுழற்சி ஒன்று இருக்கிறது தொடர்பாக பகிர்ந்திருந்தேன். என்ன நீங்கள் அது தொடர்பான நிலவரத்தையும் சொல்ல மாட்டேங்கிறீங்கன்னு கேட்டிங்கன்னா, அது வந்து மத்திய இந்திய பகுதிகளில், ஜார்க்கண்ட் மாநிலத்தில் அது வந்து நகர்ந்து போயிட்டே இருக்கும். அது எப்படி நகருங்கிறதையும் நான் வந்து சொல்லிட்டேன். அது அப்படியே பார்த்தீங்கன்னா மேற்கு அல்லது மேற்கு வடமேற்கு திசையில் நகர்ந்து ராஜஸ்தான் மாநிலத்துக்கு அருகிலெல்லாம் போய் நிலை கொள்ளும். அதே போல் நம்ம குஜராத் மாநிலத்திலலாம் அது கனமழை பொழிவை அடுத்த ஒரு 4-5 நாட்களில் அது வந்து ஏற்படுத்தும். அதெல்லாம் வந்து நடக்க தான் போகுது. அதே போல் பார்த்தீங்கன்னாக்கா வங்கதேசம் அருகில் கூட ஒரு சுழற்சியானது இருக்குது, மேலடுக்கு சுழற்சி. அதுவும் அதே பார்த்து தான் வந்து இருக்கும். அதுவும் மேற்கு நோக்கி நகர்ந்து போகும். இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா நிலப்பகுதிகளுக்குள்ள சுழற்சிகள் வந்து மத்திய இந்திய பகுதிகளில் நகர்ந்து போயிட்டே தான் இருக்கும். அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களிலும் இது வந்து நிகழும். இதற்கு இடையில நம்ம ஜூலை மாதத்தில் ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு பிரேக் மான்சூன் காலகட்டத்தை எக்ஸ்பெக்ட் பண்ணுறோம். இமயமலை அடிவார பகுதிகளில் பருவமழை ரேகை அதனுடைய நிலையை எட்டும் பொழுது வெப்பச்சலன மழை தமிழகத்தில் சிறப்பாக பதிவாக அமைப்புகள் உருவாகும். இந்த பிரேக் மான்சூன்னா என்னன்னு உங்களுக்கு தெரியலனாக்கா அது தொடர்பான விஷயங்களை நமது அறிவு பசி சேனலில் நான் ஏற்கனவே பகிர்ந்திருக்கேன். ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடியே அது வந்து பகிர்ந்தது. எப்பெல்லாம் தென்மேற்கு பருவமழையினுடைய ரேகை வந்து இமயமலை அடிவார பகுதிகளை எட்டுதோ அப்போல்லாம் பார்த்தீங்கன்னா தமிழக வெப்பச்சலன மழையில் ஒரு முன்னேற்றத்தை நம்மளால் பார்க்க முடியும். ஸோ அந்த மாதிரி ஜூலை மந்தில் அந்த மாதிரியான ஒரு வெப்பச்சலன மழை பதிவாகும் அப்படிங்கிறது தான் என்னுடைய எதிர்பார்ப்பு. அதனால தான் நான் வட கடலோர மாவட்டங்களுக்கு இயல்பை விட கூடுதலான அளவு மழை பதிவாக அமைப்பு இருக்குது அப்படிங்கிற மாதிரியே சொல்லியிருந்தேன். ஏன்னா இயல்பான அளவு என்பதே ஜூன் மாதத்தில் மிக குறைவு. அதையும் கடந்து தான் சில கடலோர பகுதிகளில் மழையானது பதிவாக இருக்கிறது. ஜூன் மத்தியில் கூட பார்த்தீங்கன்னாக்கா கடலோர பகுதிகளில் நல்ல மழை சில இடங்களில் பதிவானது. ஜூலை மாதத்திலும் நம்ம வந்து அந்த மாதிரியான மழையை எதிர்பார்க்கலாம். அதற்கு கூடுதலாகவும் நம்ம மழையை வந்து எதிர்பார்க்கலாம். ஸோ அதுக்காக தான் நான் சொல்லியிருந்தேன். இப்போ நம்ம மழை வாய்ப்புகளை கண்டினியூ பண்ணலாம். தருமபுரி மாவட்டத்தில் மழை மேகங்கள் இருக்குது. தருமபுரி சேலம் இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகளில், தருமபுரி நாமக்கல் இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகளில் கூட அங்கங்கே மழையானது பதிவாகலாம். திருவண்ணாமலை மாவட்டத்தினுடைய சில இடங்களிலும் மழைக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதே போல் பார்த்தீங்கன்னாக்கா திருவேதிபுரம், வேலூர் இடைப்பட்டு இருக்கக்கூடிய சாலையில் நம்ம ஜவ்வாது மலை பகுதிகளை ஒட்டி இருக்கக்கூடிய சில இடங்களில் கூட மழையானது பதிவாகலாம். ஆற்காடு, ஆரணி மற்றும் போலூர் இவைகளுக்கு இடைப்பட்டு இருக்கக்கூடிய ஏதேனும் இடங்களில் திடீரென வானம் இருட்டி கொண்டு மேகமூட்டத்துடன் காணப்பட்டு மழை பதிவானது என்றால் நீங்கள் ஆச்சரியம் கொள்ள தேவை கிடையாது. திருவள்ளூர் மாவட்ட பகுதிகளின் சில இடங்களில், சென்னை மாநகரினுடைய புறநகர் பகுதிகளில், சென்னை புதுச்சேரி இடைப்பட்டு இருக்கக்கூடிய கிழக்கு கடற்கரை சாலை பகுதிகளில், விழுப்புரம் மாவட்டத்தினுடைய சில இடங்களில், அங்கங்கே மழையானது பதிவாகும். காஞ்சிபுரம் மாவட்டத்திலும் ஒரு சில இடங்களில் மழை பதிவாக வாய்ப்புகள் உண்டு. ராணிப்பேட்டை மாவட்டத்திலும் மழையானது பதிவாகும். தெற்காந்திர பகுதிகளுக்கும் மழை வாய்ப்புகளும் மழை சாத்தியக்கூறுகளும் உண்டு. நீங்கள் வந்து புதுச்சேரியில் இருந்தீங்கன்னாக்கா முதல்ல விழுப்புரம் மாவட்டத்தில் ஸ்டாம் ஃபார்ம் ஆனிச்சு அப்படிங்கும் போது, ஸ்டாம் ஃபார்மேஷன் இருந்தது அப்படிங்கும் போது புதுச்சேரி பகுதிக்கும் ஒரு hit or miss rain possibility இருக்கும். புதுச்சேரி மாவட்டத்தின் சில இடங்களிலும் மழையானது பதிவாகும். ஏன்னா சில தினங்களுக்கு முன்பு கூட பாகூரில் 41 மில்லிமீட்டர் அளவு மழை பதிவானதாக அங்கே இருக்கக்கூடிய நண்பர் வந்து எனக்கு வந்து தெரிவித்திருந்தார். அந்த நேரத்தில் நான் பதிவுகள் எதையும் பகிரலை, நான் எதனாலங்கிறத சொல்லியிருக்கேன். பட் அப்போ நான் பார்க்கும்போது நான் கருத்தில் கொண்ட விஷயம் என்னவென்றால், புதுச்சேரி நகர பகுதிகளுடன் ஒப்பிடுகையில் புதுச்சேரியினுடைய புறநகர் பகுதிகளில் ஓரளவிற்கு பலத்த மழையாகவே சில நேரங்களில் பதிவாகி விடுகிறது. அதையும் நம்ம வந்து பார்க்கணும். அது வந்து மழை அளவுகளில் நமக்கு வந்து அஃபிஷியலாக தெரியாமல் போயிடுது. தனியார் மழைமானி இருந்ததுன்னா நமக்கு வந்து தெரியும், அப்படி இல்லைன்னா அது வந்து தெரியாமலே போய்விடுகிறது. ஸோ ஆக மொத்தத்தில் இன்றைக்கி வடகடலோர மாவட்டங்களில் குறிப்பாக புதுச்சேரி சென்னை இடைப்பட்டு இருக்கக்கூடிய கிழக்கு கடற்கரை சாலை பகுதிகளில், புறவழிச்சாலை பகுதிகளில் கூட சில இடங்களில் மழையை நம்ம எதிர்பார்க்கலாம். சென்னை மாநகர் மற்றும் புறநகர் பகுதிகளிலும் ஒரு சில இடங்களில் மழை பதிவாகும்னு நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணுறோம். இவை போக வட உள் மாவட்டங்களில் திருவண்ணாமலை, அதே போல் வடகோடி மாவட்டமான வேலூர், ராணிப்பேட்டை, காஞ்சிபுரம் மாவட்டங்கள், காஞ்சிபுரம் மாவட்ட பகுதிகள், இவை தவிர்த்து நம்ம விழுப்புரம் மற்றும் கள்ளக்குறிச்சி மாவட்டத்தினுடைய ஒரு சில இடங்களில் கூட மழை பதிவாகலாம். மேற்கு உள் மாவட்டத்தில் சேலம், ஈரோடு மாவட்டத்தினுடைய சில இடங்கள், தருமபுரி, கிருஷ்ணகிரி மாவட்டத்தினுடைய ஓரிரு இடங்கள், இவை போக நம்ம நாமக்கல், சேலம் இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகளிலும் மழை வந்து எதிர்பார்க்கிறோம். இப்போ கடந்த 24 மணி நேர மழை அளவுகள் பட்டியலை பொறுத்த வரையில் ஹரிசன் மலையாளம் லிமிடெட் நீலகிரி மாவட்ட பகுதி 23 மில்லிமீட்டர் அளவு மழை. அப்போ நீலகிரி மாவட்டத்திலாம் இன்றைக்கி மழை இருக்காதான்னு கேட்டிங்கன்னா இருக்கும், இதே மாதிரியே தான் இருக்கும். அதையும் நீங்கள் வந்து புரிஞ்சுக்கோங்க. ஸோ பார்வுட் நீலகிரி மாவட்டம் 22 மில்லிமீட்டர், சின்ன கல்லார் கோயம்புத்தூர் மாவட்டம், ஸோ அங்கேயும் பார்த்தீங்கன்னாக்கா ஓரளவிற்கு மழையானது பதிவாகி இருக்கிறது, 13 மில்லிமீட்டர் அளவு மழை. நடுவட்டம் நீலகிரி மாவட்டம் 12 மில்லிமீட்டர், தேவாலா நீலகிரி மாவட்டம் 11 மில்லிமீட்டர், வால்பாறை பிஏபி கோயம்புத்தூர் மாவட்டம் 11 மில்லிமீட்டர், வால்பாறை தாலுக்கா அலுவலகம் கோயம்புத்தூர் மாவட்டம் 9 மில்லிமீட்டர், வாழப்பாடி சேலம் மாவட்டம் 9 மில்லிமீட்டர், அப்பர் கூடலூர் நீலகிரி மாவட்டம் 7 மில்லிமீட்டர், உதகமண்டலம் நீலகிரி மாவட்டம் 7 மில்லிமீட்டர், போதிமுண்ட் நீலகிரி மாவட்டம் 6 மில்லிமீட்டர், அவலாஞ்சி நீலகிரி மாவட்டம் 6 மில்லிமீட்டர், சோலையார் அணை கோயம்புத்தூர் மாவட்டம் 6 மில்லிமீட்டர், செருமுள்ளி நீலகிரி மாவட்டம் 6 மில்லிமீட்டர், பிரையார் எஸ்டேட் நீலகிரி மாவட்டம் 6 மில்லிமீட்டர், அடவிநயினார் கோயில் அணை தென்காசி மாவட்டம் 5 மில்லிமீட்டர், சின்கோனா கோயம்புத்தூர் மாவட்டம் 5 மில்லிமீட்டர், கூடலூர் பஜார் நீலகிரி மாவட்டம் 5 மில்லிமீட்டர். இவை போக குண்டார் அணை, அப்பர் பவானி, கிளான் மார்கன், பந்தலூர் தாலுக்கா அலுவலகத்தில் 4 மில்லிமீட்டர், சிறுவாணி அடிவாரம், மாக்கினாம்பட்டி, பார்சன்வேலி, பொள்ளாச்சி இந்த பகுதிகளெல்லாம் 3 மில்லிமீட்டர், தலா 3 மில்லிமீட்டர். பெரியார் அணை, கெட்டி, எம்ரால்ட், புத்தன் அணை, ஆழியார் அணை இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா தலா 2 மில்லிமீட்டர். தக்கலை, தேக்கடி, பெருஞ்சாணி, சித்தாரல், ராசிபுரம், செங்கோட்டை, ஏற்காடு, குந்தாபாலம், உத்தமபாளையம் இங்கெல்லாம் வந்து தலா 1 மில்லிமீட்டர் அளவு மழையானது பதிவாக இருக்கிறது. உங்களது பகுதியின் நிலவரத்தை எங்கள் கூட பகிர்ந்து கொள்ளுங்கள். இன்று வெப்பச்சலன மழை சில இடங்களில் பதிவாக தொடங்கி இருக்கிறது. அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களிலும் இதே போன்ற வெப்பச்சலன மழை தமிழகத்தின் பல்வேறு இடங்களிலும் அங்குமிங்குமாக பதிவாகும் என்று தான் நம்ம எதிர்பார்க்கிறோம். அந்த மாதிரி பதிவானுச்சுன்னா நிச்சயமாக சில நண்பர்கள் வந்து மகிழ்ச்சி அடைவாங்க. ஏன்னா அதர் எண்டில் வெப்பநிலை உயர்ந்து இருக்கிறது. இன்றைக்கே பார்த்தீங்கன்னா கடலோர பகுதிகளில் ஒப்பு ஈரப்பதத்தின் அளவு உயர்ந்து தான் காணப்படுகிறது. அதற்கு காரணம் என்னன்னாக்கா இன்டீரியர் டிஸ்ட்ரிக்டில் உருவாகி கொண்டு இருக்கக்கூடிய ஸ்டாம் ஃபார்மேஷனாக கூட இருக்கும். ஸோ அதையும் நம்ம வந்து கன்சிடர் பண்ணுறோம். அவ்வளோதான் தோழர்களே இந்த காணொலியை பொறுத்த வரைக்கும். அடுத்த காணொலியில் உங்கள் அனைவரையும் சந்திக்கிறேன். அது வரையில் உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்கள் இம்மானுவேல். நன்றி, வணக்கம். அப்புறம் கேள்விகளுக்கு பதிலே வழங்கலை, அது பதில் வழங்கலைன்னா நல்லா இருக்காது. கடந்த காணொலியினுடைய கருத்துரை பகுதியில் நீங்கள் முன்வைத்திருக்கக்கூடிய சில கேள்விகளுக்கு என்னுடைய விளக்கங்களை வழங்கிடுறேன். அதையும் நான் பதிவு பண்ணிக்கிறேன். இதோட அந்த கேள்விகளுக்கு விளக்கங்கள் தேவையில்லை, அதெல்லாம் நாங்கள் தெரிஞ்சிக்க விரும்பலைன்னா நீங்கள் இதோட இந்த காணொலியை ஸ்கிப் பண்ணிவிடுங்க. அதுக்கு முன்னாடியே உங்களுக்கு வந்து மழை அளவுகளை தெரிஞ்சிக்க விருப்பம் இல்லைனாக்கா அதுக்கு முன்னாடி சொன்னது வரைக்கும் கூட நீங்கள் காணொலியை பார்த்துக்கோங்க. எது உங்களுக்கு தோணுதோ அதை நீங்கள் பண்ணிக்கோங்க. எது உங்களுக்கு இம்பார்ட்டண்ட்டோ அந்த மாதிரி நீங்கள் வந்து எடுத்துக்கோங்க. சங்கர் அப்படிங்கிற நண்பர் வந்து இன்று 2/7/2025 தருமபுரி மாவட்டத்தில் 3:30 PM அளவில் கருமேகம் திரண்டு வடக்கு பகுதிகளில் அரை மணி நேரம் சாரல் மழை சகோ, மற்ற பகுதிகளுக்கு வாய்ப்புள்ளதான்னு கேட்டிருக்காரு. ஸோ அவர் வந்து சொல்லியிருக்கிறாரு. ஆக்சுவலாக நம்மளாலையும் ஸ்டாமை பார்க்க முடிஞ்சுது, அதை தான் நான் இங்கே பகிர்ந்தும் இருக்கேன். மற்ற பகுதிகள்னால் அந்த ஸ்டாம் நகர்ற திசையில் மழை வாய்ப்புகள் என்பது வந்து இருக்கும். இப்போ உங்கள் பகுதியின் நிலவரம் என்னங்கிறத கருத்துரை பகுதியில் மறக்காமல் நீங்கள் வந்து பகிருங்க. சிவராஜ் சிவராஜ் அப்படிங்கிற நண்பர் வந்து ஹாய் அண்ணா, தேன்கனிக்கோட்டை எப்போ மழை அண்ணா, நிலக்கடலை விதைக்க வேண்டும், அடுத்து வரக்கூடிய நாட்களில் சில நேரங்களில் மழை பதிவாக வாய்ப்புகள் அமையும். சதீஷ் ராக்கி, குட் ஆஃப்டர்நூன் தம்பி, how are you, thanks, long time we are going to you going you தம்பி, ஸோ ஹாப்பி மீ thanks அப்படின்னு சொல்கிறேன். நன்றி நன்றி, உங்களுக்கும் என்னுடைய நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். தொடர்ந்து உங்களுடைய ஆதரவை வழங்கி கொண்டிருங்க. TN 420 allrounder, Salem ஈஸ்ட்டில் எப்போ ரெயின் வரும், இப்போ ரொம்ப ட்ரையாக இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காரு. இனி வரக்கூடிய நாட்களில் சில நேரங்களில் அவ்வப்பொழுது மழையானது பதிவாகும். ஆனால் இந்த காலகட்டம் என்பது தென்மேற்கு பருவக்காற்று வீரியம் குறைந்து இடையில கிடைக்கக்கூடிய அந்த கேப்பு தான் நமக்கு பெனிஃபிட்டை வந்து கொடுக்கும். Akila Jerry bro, Ennore dry weather, your data missing past 2 days அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஆமாம் ப்ரோ, நான் 2 நாளாக பகிரலை. அவர் வந்து லாஸ்ட் வீடியோவோட கமெண்ட் செக்ஷனில் சொல்லியிருக்காரு. அதற்கு முன்பு நான் வந்து சில நாட்கள் காணொலிகளை போஸ்ட் பண்ணலை. அது ஏன்னு நான் வந்து மோனூல் பக்கத்தில் சொல்லியிருக்கிறேன். ராஜா ராமா ஐயா வணக்கம், திண்டுக்கல் மாவட்டம் கிழக்கு பகுதிகளில் மழை பெய்யுமா? நிலக்கோட்டை எப்போ ரைன் வரும் அப்படின்னு கேட்டிருக்காரு. ஸோ திண்டுக்கல் மாவட்டம் கிழக்கு பகுதிகளில் அடுத்து வரக்கூடிய நாட்களில் சில நாட்களில் மழை வந்து பதிவாகலாம். அதற்காக நீங்கள் காத்திருங்க. முதல்ல வட மற்றும் உள் மாவட்டங்களில் மழை வந்து பதிவாகும். அதன் பிறகு நம்ம திண்டுக்கல் மாவட்ட கிழக்கு பகுதியை எந்த கன்சிடரேஷனில் கொண்டு வரணும், ஆல்மோஸ்ட் மதுரைக்கு நெருக்கத்தில் இருக்கக்கூடிய பகுதி தான். மதுரை மாவட்டத்திற்கு நெருக்கத்தில் இருக்கக்கூடிய பகுதி, புதுக்கோட்டை மாவட்டத்தினுடைய மேற்கு பகுதிகளுக்கு நெருக்கத்தில் இருக்கக்கூடிய பகுதிகள்னு சொல்லலாம். ஸோ அதனால் நம்ம கொஞ்ச நாள் வெயிட் பண்ணலாம். சாதகமான அமைப்பு உருவாகும். மணிகண்டன் சார் வணக்கம். ஈரோடு வடக்கு அந்தியூர் வடக்கு பகுதிக்கு கனமழை வாய்ப்பு இருக்கா சார்? கனமழை வாய்ப்புன்னு கிடையாது, பட் மழை வாய்ப்புகள் அவ்வப்பொழுது இருக்கலாம். கனத்த மழைக்கான வாய்ப்புகள் சற்று குறைவு தான். தங்கபாலு திருப்பூர் அவினாசி அப்படின்னு சொல்லியிருக்காரு. திருப்பூர் அவினாசியிலும் அடுத்து வரக்கூடிய நாட்களில் சில நாட்கள் சாதகமான கண்டிஷன்ஸ் இருக்கும்போது மழைக்கான வாய்ப்புகள் உருவாகலாம். அதை நம்ம பார்க்கலாம் அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களில். இப்போதைக்கு இதுதான் நிலவரம். தென்மேற்கு பருவக்காற்று என்னதான் சில பகுதிகளுக்கு மிகப்பெரிய அளவில் பலனை வழங்கி இருந்தாலும் நம்முடைய கேரளாவில் தமிழக மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளில் இது வரைக்கும் இப்போ நடுவில் ஒரு சுற்று நம்ம ஜூன் மாதத்தில் மே மாதத்துலேயே பார்த்துருந்தோம். ஜூன் மாதத்தில் ஒரு சுற்றை பார்த்துருந்தோம். நடுவில் நடுவில் மழை வந்து பதிவானுச்சு. பட் பெரிய அளவில் ஜூன் மாதத்தில் ஆக்டிவாக இல்லைங்கிறது வருத்தத்துக்குரிய ஒரு விஷயம். ஆனால் கர்நாடக மாநில காவிரி நீர்பிடிப்பு பகுதிகளில் சிறப்பான மழை பதிவாகி நமக்கான நீர் வரத்து அதிகரித்திருக்கிறது. அதையும் நம்ம வந்து பார்க்கணும். ஸோ இப்படி தான் இருக்குது. இது நம்ம வந்து அக்செப்ட் பண்ணிவிட்டு அப்படியே இந்த தென்மேற்கு பருவமழையில் மூவ் ஆன் ஆக வேண்டியதுதான். அவ்வளோதான் தோழர்களே, அடுத்த காணொலியில் சந்திக்கலாம்.